الحمد لله الحمد لله الذي بنعمته تتم الصالحات، مجيب الدعوات، رفيع الدرجات، وهو الذي يقبل التوبة عن عباده ويعفو عن السيئات، رافع السماوات ومنزل الآيات، إلهنا ورازقنا وخالقنا ليس لها رب السواق. أشهد أن لا إله إلا الله وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فيقول الله تبارك وتعالى في كلامه المنزل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. صدق الله العظيم. وقال نبينا وحبيبنا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، إلى آخر الحديث. رواه البخاري أو كما قال صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பெயர் கூறி இன்றைய இந்த வெள்ளி உரையை ஆரம்பம் செய்கின்றேன்.
சலாத்தும் சலாமும் எம் உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை அணு அணுவாக பின்பற்றி வாழ்ந்த, வாழுகின்ற, வாழப்போகின்ற அனைத்து நல்ல மக்கள் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் உண்டாகட்டும் என்று இறைவனை பிரார்த்தித்ததன் பின்னால், இந்த ஜும்மாவிற்கு சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வந்திருக்கின்ற என்னருமை சகோதரர்களே, முதல் கண் எனக்கும் என்னுடைய மனைவி மக்கள் குடும்பத்தினர்கள், அடுத்தாண்மையாக உங்களுக்கும் உங்களுடைய மனைவி மக்கள் குடும்பத்தினர்கள், இந்த உலகிலே வாழக்கூடிய முஸ்லிம்கள், முஸ்லிம் அல்லாதவர்கள் அனைவர்களுக்குமாய் இந்த உண்மையான ஹக்கான செய்தியை தக்குவாவோடு வசியத் செய்து கொள்கிறேன். இத்தகுல்லாஹ். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு வருடத்தினுடைய இறுதி காலத்தை நெருங்குகின்ற பொழுதோ, இறுதி மாதத்தை நெருங்குகின்ற பொழுதோ, ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுடைய வாழ்க்கை வழி முறைகளை, அவர்களுடைய குடும்பத்தினுடைய வரலாறுகளை கூட பேசுகின்ற பள்ளி வாயில்களில், அனைத்து பள்ளி வாயில்களிலும் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்ப வரலாறு பேசாத பள்ளி வாயில்கள் கிடையாது. ஏன் இந்த மனிதர் ஒவ்வொரு வருடமும் பேசப்படுகிறார்? எனக்கும் இந்த கேள்வி தோன்றலாம். அதே போன்று கேட்குகின்ற உங்களுக்கும், இந்த ஒளிப்பதிவை கேட்குகின்ற அனைவர்களும் இந்த கேள்வி எழும்பத்தான் செய்யும். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, ஏன் இந்த மனிதர் பேசப்படுகிறார்? இந்த உலகத்திலே வாழ்ந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பம் இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள் சாதனையாளர்களாக, மறு உலகத்தினுடைய பயணத்தின் சாதனையாளர்களாக இந்த உலகிலே வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது இதனூடாக எனக்கும் உங்களுக்கும் விளங்குகிறது. அன்பான சகோதரர்களே, இது படிக்கின்ற பாடம். நானும் நீங்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்தை விட்டு பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் அவர்கள் மண்ணறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றும் கூட பேசப்படுகிறார், இன்றும் பேசப்படுகிறார்.
இமாமுனா ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அன்னவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மனிதன் வாழுவதாக இருந்தால் இப்படித்தான் வாழ வேண்டும். உலகத்திலே வாழ்ந்து மரணித்து விட்டாலும் எமது சிறப்பம்சங்கள் மரணிக்க கூடாது. சிறப்பம்சம் பேசப்பட வேண்டும். கது மாத்த கௌமுன், இமாமுனா ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் சொல்லுகிறார்கள், கது மாத்த கௌமுன் வமா மாத்தத்து ஃபலாயிலுஹும். ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவருடைய பொடிதான் பூமிக்குள்ளே போகிறது, ஆனால் அவருடைய சிறப்பம்சங்கள், இப்படி வாழ்ந்தார், நல்ல முறையிலே வாழ்ந்தார் என்ற சிறப்பம்சங்கள் உலகத்திலே, அவருடைய ஊரிலே, நாட்டிலே பேசப்பட வேண்டும். அதுதான் பேசப்படுவதற்கான காரணம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நல்ல முறையிலே இந்த உலகத்திற்கு ஒரு ரோல் மாடலாக வாழ்ந்து காட்டிவிட்டு சென்றிருக்கிறார்கள். இதுதான் காரணம். எனவே சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு கணம் நானும் நீங்களும் சிந்திப்போம். இன்று உலகத்திலே நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகத்துக்காக மாத்திரம் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? உலகத்திலே எங்களை எங்களை மூடி மண்ணுக்குள்ளே எங்களை அடக்கம் செய்து விடுவார்கள். ஆனால் எங்களுடைய சிறப்பம்சங்கள் பேசப்படுவதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இதை நானும் நீங்களும் சிந்தித்து இந்த உலகத்திலே வாழ வேண்டும். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, காபத்துல்லா சென்ற செவ்வாய்க்கிழமையிலிருந்து ஹஜ் யாத்திரைக்காக வேண்டி எமது நாட்டிலிருந்து ஹஜ்ஜாஜிகள் சென்று கொண்டிருக்கிறார்கள். நேற்றும் கூட உங்களுடைய இந்த மதவா குலத்திலிருந்தும் சென்றிருக்கிறார்கள். ஏன்? காபத்துல்லா புனிதமான இடம், காபத்துல்லா புனிதமான இடம். இந்த இடம் சிறப்பான இடம். முதலாவது உலகத்திலே கட்டப்பட்ட ஆலயங்களில் முதலாவது கட்டப்பட்ட ஆலயம். அல்லாஹ் குர்ஆன்ல மிக தெளிவாக சொல்றான், இன்ன அவ்வல பைத்தின் வுதிஅ லின்னாசி லல்லதி பிபக்கத முபாரகா. முதலாவது கட்டப்பட்ட ஆலயம். அன்பான சகோதரர்களை, சென்று விட்டா சென்றிருக்கிறார்கள். நானும் நீங்களும் யோசிக்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகனும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் அந்த காபத்துல்லாவை கட்டினாங்க. எல்லோருக்கும் தெரியும், காபத்துல்லாவை கட்டினார்கள். என்ன படிப்பினை பெற்றிருக்கிறோம்? உதாரணமாக அது ஒரு அல்லாஹுடைய கட்டளையை அவர்கள் நிலைநாட்டினார்கள். அல்லாஹ் சொன்னான், அந்த கட்டளைக்கு அடிபணிந்தார்கள், செய்தார்கள் அந்த காபத்துல்லாஹுடைய நிர்மாண பணியை. ஆனால் அன்பான சகோதரர்களே, இன்று சுபகுடைய தொழுகைக்கு அசரத்திட்ட கேட்டு பார்த்தா தெரியும், எந்த வாப்பா ஒரு புள்ளை என்னுடைய தன்னுடைய பிள்ளைய கையால பிடிச்சு சுபகுடைய தொழுகைக்கு பள்ளி வாயிலுக்கு கொண்டு வந்திருப்பார்? மகனும் வாப்பாவும் சேர்ந்து தானே காபத்துல்லாஹுவை கட்டினாங்க. ஏன் அப்பா எனக்கும் உங்களுக்கும் என்னுடைய நான் பெற்ற குழந்தையை கையால கை கிட்டால பிடிச்சி அப்படி எடுத்து பள்ளி வாயிலுக்குள்ள கொண்டு வந்து தொழுகைய தொழுவிக்க குழந்தை தொழுவ தொழு வைப்பதற்கேன் முடியாது? ஒரு கணம் சிந்திப்பு. இதுதான் வரலாறுகள் பேசுவது, ஒரு படிப்பினை எடுக்க வேண்டும். இதுதான் அதனுடைய விடயமாக இருக்கிறது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தந்தையினுடைய பேச்சை கேட்டு தந்தையோடு காபத்துல்லாஹுவை கட்டுவதற்காக எடுப்புடி வேலை செய்தார்கள். என்னுடைய குழந்தையை ஏன் சுபகுடைய பள்ளி வாயிலுக்கு கூட்டிக் கொண்டு வர முடியாது எனக்கும் உங்களுக்கும்? அன்பான சகோதரர்கள், இதுதான் படிப்பினைகள். இதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அவர்களுடைய சந்ததியில் இருந்து எடுக்க அவர்கள் சொன்ன பண்பாடல் இதுதான். இதைத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததிகள் தான் நாம் இந்த பண்பாடைத்தான் அடைவதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே இறைஞ்சினார்கள், துஆ கேட்டார்கள். ரப்பி ஜஅல்லி முகீமஸ் ஸலாஹ் வ மின் ஸுர்ரிய்யதி. யா அல்லாஹ், யா அல்லாஹ், என்னுடைய சந்ததியை, என்னுடைய இந்த ஸுர்ரியத்துகளை யா அல்லாஹ் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக ஆக்கிடுவாயாக என்று துஆ கேட்டார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அன்பான சகோதரர்களே, என்று நானும் நீங்களும் இதற்கு தொழக்கூடிய மக்களாக மாற வேண்டும். இதுதான் ஹஜ்ஜுடைய காலம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய வரலாறு பேசுகின்ற விடயம். இன்னும் அல்லாஹ் காபத்துல்லாஹ் நிர்மாணம் செய்துவிட்டு ஒரு ஒப்பந்தம் செய்கிறார். ஒரு ஒப்பந்தம் யாரோட? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருவர்களோடும் ஒரு ஒப்பந்தம். எப்படிப்பட்ட ஒப்பந்தம்? وَأَحِزْنَا إِلَى إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَنْ طَهِّرَا بَيْتِي. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், நீங்க இருவர்களும் காபத்துல்லாஹுடைய புனல் நிர்மாணம் செய்து விட்டீர்கள். இப்போது நீங்க செய்ய வேண்டிய விடயம் அன் தஹிரா பைத்தி, என்னுடைய அந்த ஆலயத்தை சுத்தம் செய்யும். பெரும் நபிமார்கள், பெரும் நபிமார்கள் சொன்ன வார்த்தை, பள்ளி வாயில் அந்த காபத்துல்லாஹுவை சுத்தம் செய்ய வேண்டும். அங்க மக்கள் தொழுவதற்காக வேண்டியும் இதர காரியங்களுக்காக வேண்டியும் அங்க வருவார்கள். இவர்கள் இவர்கள் வருகின்ற நேரம் இந்த இந்த இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். ஒப்பந்தம் நிறைவேறுகிறது. அன்பான சகோதரர்களே, இன்று நானும் நீங்களும் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், பள்ளி வாயில்களுடைய ஊழியர்கள் தான், பள்ளி வாயிலுக்கு நியமித்தவர்கள் தான் அந்த பள்ளி வாயிலுடைய அந்த அனைத்து விடயங்களிலும் ஈடுபட வேண்டும்.
என்பதாக நானும் நீங்களும் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். உலகளாவிய முஸ்லிம் உம்மாவுக்கு அல்லாஹ் குர்ஆனிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றின் ஊடாக விளங்கப்படுத்துகின்ற விடயம், நீங்க இரண்டு பேரும் நபிமார்கள், ஆனால் அனைவர்களும் அல்லாஹ்வினுடைய இந்த மாளிகையை சுத்தம் செய்ய வேண்டும் என்ற விடயத்தை இந்த ஆயத்தினூடாக, இவர்கள் இருவர்களுடைய இந்த வரலாறின் ஊடாக எமக்கு விளங்கப்படு விளங்குகின்றது. எனவே அன்பான சகோதரர்களே, ஒரு கணம் சிந்திப்போம். எங்களுடைய பள்ளி வாயில்கள் சுத்தமாக இருக்க, சுஜூத் செய்யக்கூடிய இடம் சுத்தம் பேணி நடக்க வேண்டும். எங்கள் எங்களுடைய பள்ளி வாயில்கள் இயங்க வேண்டும். எனவே அன்பான சகோதரர்களே, இன்னும் கேட்டார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَذَا الْبَلَدَ آمِنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ. அன்பான சகோதரர்களே, என்னுடைய பிச்சலங்கள், என்னுடைய இந்த துர்ரியத்துகள் கையேந்திர சமூகமாக மாறக்கூடாது யா அல்லாஹ். இந்த சமூகம் ரெஸ்பெக்ட் சமூகம், என சமூகம் கௌரவமாக வாழ வேண்டும். அனைவர்களும் செல்வந்தர்களாக வாழ வேண்டும். அனைவர்களும் சொத்து செல்வாக்கோடு வாழ வேண்டும். அன்பான சகோதரர்களே, எனக்கும் உங்களுக்கும் மத்தியில நானும் நீங்களும் ஒரு விடயத்தை நமக்குள்ளே நாம சொல்லிக் கொள்றோம். ரசூலுல்லாஹ் ஏழைத்தானே அப்பா, நபிமார்கள் ஏழைத்தானே, ஏழையாக வாழ்ந்தாங்க, அவர்களுடைய வாழ்க்கையை தானே நாங்க பின்பற்றணும், வாழ்க்கை பின்பற்ற வேண்டும் தான். அன்பான சகோதரர்களே, நபி ஏழை இல்லை. ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திலே வறுமையில் வாழவில்லை, ஏழையாக வாழ்ந்தார்கள். வறுமையோடு ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழவில்லை, வறுமையோடு வாழவில்லை, செல்வாக்கோடு வாழ்ந்தார்கள். யாரிடத்திலேயும் கையேந்திர வரலாறுகள் கிடையாது சகோதரர்களே. அப்படி ரெஸ்பெக்டாக வாழ்ந்து காட்டினார்கள். ஃபாத்திமத்து ஜஹரா ரலியல்லாஹு அன்ஹா நபியுடைய மகள், ரசூலுல்லாஹ்விடத்தில எனக்கும் வராசத்துடைய சொத்துகள் தாங்க என்பதாக கேட்டிருக்கிறாங்க. வரலாறு பேசுகிறது. அப்படி ரெஸ்பெக்டாக கௌரவமாக வாழ்ந்திருக்கிறார்கள். அன்பான சகோதரர்களே, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சகராத்துடைய வேதனை, சகராத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
அன்பான சகோதரர்களே, தன்னுடைய மகள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை, நபியுடைய மனைவி அவர்களை அழைத்து, அன்பு மகளே, வசிய செய்கிறார்கள். முதலாவது ஒரு மனிதன் மரணித்து விட்டால் முதலாவது வசியத்தை நிலைநாட்டணும். இதுதான் மார்க்கத்தினுடைய நிபந்தனை. ஒரு மரண ஒரு மனிதனுடைய மரணத்திற்கு பின்னால முதலாவது நிலைநாட்டப்பட வேண்டியது வசியா, வசியத். அவர் சொன்னபடியே சக்கராத்துல இருக்கிறாங்க. அன்பான சகோதரர்களே, மகளை அழைச்சி இங்க வாங்க. மகளை அழைத்து அன்பான சகோதரர்களே சொன்னார்கள், மகளே, ஹைபர்ல, ஹைபர் என்றா ஈத்தம்பழம் விவசாய நிலம், ஹைபர்ல ஒரு தோட்டம் ஒன்று இருக்கு மகள். அந்த தோட்டம் நான் ஒரு நிறுவனத்தில் பைத்துல் மால்ல இரண்டு வருடமும் ஐந்து மாதமும் இரண்டு வருடமும் ஐந்து மாதமும் சம்பளம் எடுத்திருக்கிறேன். என்னுடைய ஹைபர்ல இருக்கக்கூடிய தோட்டத்தை மகளே நீ இந்த பொது நிதிக்கு, இந்த பைத்துல் மாலுக்கு வகுப் செய்யணும், பைத்துல் மாலுக்கு வகுப் செய்யணும் மகள். யாரு சொன்னது? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. எவ்வளவு செல்வந்தர். இரண்டாவது சொன்னார்கள், நான் மூன்றாவது திருமணம் செய்திருக்கிறேன். மூன்றாவது திருமணத்திலே அவள் என்னுடைய மனைவி கர்ப்பிணியாக இருக்கிறார். நான் யூகிக்கிறேன் அந்த பிள்ளை ஒரு பெண் பிள்ளையாக இருக்கும் என்று நான் யூகிக்கிறேன். ஆனால் அந்த பிள்ளைக்கும் என்னுடைய வராசத்தினுடைய சொத்திலிருந்து பங்கிருக்கிறதே, அதை பிரித்து கொடுக்க வேண்டும் மகள் என்பதாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு வசியச் செய்தார். எவ்வளவு செல்வந்தராக, எவ்வளவு செல்வம் செழிப்போடு இந்த உலகத்திலே வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒரு கணம் சிந்திக்க வேண்டும். ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி ப்ரொமோட் பண்றாங்க வியாபாரம் செய்யணும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு காபத்துல்லாஹுக்கு அப்படியே போகிறார்கள். மக்களுமோ அன்பான சகோதரர்களே, காபத்துல்லாஹுல ஹல்காக்கல்ல உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாங்க. ஹல்காக்கல்ல உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாங்க. வியாபாரம் அப்படியே சூடு பிடித்த நேரம் சொல்லுவோம், பன்னெண்டு மணி ஒரு மணி, எவ்வளவு ஒரு ஹாட்டா இருக்கும் அந்த நேரம் வியாபாரம். அப்படிப்பட்ட ஒரு நேரம் செல்லுகிறார்கள். சஹாபாக்கள் எந்த இடத்துல தொழுதா லட்சக்கணக்கு நன்மை கிடைக்குமோ அந்த இடத்தில் அன்பான சகோதரர்களே அப்படியே உட்கார்ந்து ஹல்காக்கள்ல குர்ஆன்கள் இதர அமால்கள்ல உட்கார்ந்து கொண்டிருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அங்கு சென்று கஅபத்துல்லாஹுக்கு சென்று சஹாபாக்களை அப்படியே திரட்டினார்கள். ஏன்? வியாபாரத்தினுடைய நேரம், செல்வம் தேடுகின்ற நேரம், நீங்கள் இந்த நேரத்தில் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? அன்பான சகோதரர், எப்படி நன்மையை கொள்ளையடிக்கிற இடத்திலேயோ ஹதரத் ஸல்லல்லாஹு ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வியாபாரம் நீங்கள் சம்பாதித்து ஏதும் தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக சொல்லி அந்த இடத்தை விட்டு நகர்த்தினார்கள். சகோதரர்களே, எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள். எனவே அன்பான சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபரீலத்துன் பஅதல் ஃபரீதா, ஃபர்லான தொழுகை இருக்கே, இந்த ஃபர்லான தொழுகைக்கு பின்னால ஒரு ஃபர்து இருக்கும்டா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் வியாபாரம் என்பதாக. எப்படி ஃபர்லான தொழுகை, இந்த தொழுகைக்கு பின்னால ஒரு ஃபர்து இருக்கும்டா, அது வியாபாரம் என்பதாக ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி. எனவே அன்பான சகோதரர்களே, வர்த்தக சொசைட்டிகள் இந்த ஊரிலே இருக்கும், இந்த நாட்டிலே இருப்பார்கள். அன்பான சகோதரர்களே, நீங்க ஒரு டிஸ்கஸ் ஒரு ஆலோசனை செய்து ஒரு முடிவெடுத்து இளம் தலைமுறையினர் எவ்வளவு வேலை இல்லாமல் வியாபாரத்துறை தெரியாமல் எப்படி இவர்கள் அப்படி இருப்பார்கள், ஒவ்வொரு விதத்தில் இருப்பார்கள். ஏன் இவர்களுக்கு நல்ல துறை சார்ந்தவர்களை கொண்டு இவர்களுக்கு இவர்களை ஏன் பண்படுத்த முடியாது? வியாபாரம் செய்வதற்கு இவர்களை ஏன் ஊக்குவிக்க முடியாது? இந்த நாட்டிற்கு அன்பான சகோதரர்களே, எங்கட வாப்பட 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 காலம் சொல்லுவோம், ராஜ ராஜ கோபால் அப்படின்னு சொல்லுவோம். அந்த காலம் அந்த பெயர்கள் எப்படி சகோதரர்கள் இந்த நாட்டிற்கு உருவாகினது? இந்தியாவிலிருந்து இந்த நாட்டிற்கு வந்தவர்கள் வியாபாரிகள். முதலாவது பாதை, இந்த நாட்டினுடைய முதலாவது பாதை கொழும்பு கண்டி பிரதான வீதி முதலாவது பாதை. அன்பான சகோதரர்களே, ஏன் முதலாவது பாதை அது? அந்த காலத்திலே இந்தியாவிலிருந்து வந்தவர்கள் அன்பான சகோதரர்களே, இந்த நாட்டிற்கு முதலாவது வியாபாரத்திற்காக அந்த ரப்பர் தேயிலை எடுப்பதற்காக வேண்டி சென்ற பாதை தான் அது. ஏன் அவ்வளவு இந்த எங்களுடைய எங்களுடைய தந்தையின் தந்தையினர்கள் இந்த உலக இந்த நாட்டிலே எங்க எமக்கு வாழ்ந்து காட்டி சென்றிருக்கிறார்கள் வியாபாரத்தை. திஹார் என்று சொல்லுகின்ற அந்த ஊர் இருக்கிறதே, இது அன்பான சகோதரர், அந்த காலத்திலே வாழ்ந்த அந்த அரசன், அந்த நாட் அந்த ஊரினுடைய அந்த அந்த பிரதேசத்தினுடைய அந்த அரசன் அன்பான சகோதரர்களை பார்த்தான், இந்த நாட்டில முஸ்லீம்கள் இந்தியாவுக்கு சென்று வருவார்கள் என்றால் இந்த நாட்டினுடைய வியாபாரம் அப்படியே கீழ்த்தங்கின நிலைமைக்கு சென்றுவிடும். இவர்களை நாம் இந்த நாட்டிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை யோசித்து இந்த நாட்டிற்கு அன்பான சகோதரர்களே முப்பது பெண்களை திருமணம் முடித்து கொடுத்த ஊரு தான் திக ஹரி என்பார்கள் சிங்களத்திலே. திக ஹரி, திஹாரி என்பதாக வந்திருக்கிறது. எனவே அன்பான சகோதரர்களை ஒரு கணம் சிந்திப்போம். எமது சமூகம் நாம் வியாபாரம் செய்கின்ற வியாபாரத்தின் ஊடாக நல்ல சொத்துக்களை சேர்த்து நல்ல அந்த அதன் ஊடாக சதக்காக்கள் இதர தான தர்மங்கள் செய்கின்ற மக்களாக நாம் மாற வேண்டும். எனவே அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்ற நேரம் சூரத்துல் முல்குல ஹுவல்லதி ஜஅல லகுமுல் அர்த தலூலன் ஃபம்ஷு ஃபீ மனாகிபிஹா வகுலு மிர் ரிஸ்கிஹி. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உங்களுடைய உணவுகளை, நீங்க சாப்பிடுகின்ற உணவுகளை, இதர பொருட்களை நீங்கள் பூமியிலே உலாவி திரிந்து பெற்றுக்கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகின்றான். எனவே அன்பான சகோதரர்களே, இது மாத்திரமல்ல, ஹதரத் அல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் இன்னொரு துஆ கேட்டார்கள். ரப்பனா வப்அஸ் ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி ஆயாத்திக வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா. யா அல்லாஹ், யா அல்லாஹ், என்னுடைய சந்ததிக்கு நல்ல புத்தி உள்ள, நல்ல படித்த மனிதர்களை, நல்ல படித்த சமூ சமூகத்தை என்னுடைய சந்ததியிலே உருவாக்கிடுவாயாக என்பதாக ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள். அன்பான சகோதரர்களே, இன்று நாம் எங்கே இருந்து கொண்டிருக்கிறோம்? பேரூத் நாட்டிலே அக்பருல் வத்தன் என்ற ஒரு சஞ்சிகையிலே தத்தார் மஜாலிஸ் என்ற ஒரு பேரறிஞர் அவர் ஒரு குறிப்பை அவருடைய அந்த அக்பருல் வத்தன் என்ற சஞ்சிகையிலே சொல்லுகிறார். என்னுடைய சஞ்சிகையிலே நான் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை எழுதி இருப்பதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? இந்த நபி இந்த உலகத்திலே பிறந்த பிறந்த மாமேதைகளிலே மிகவும் ஒரு சிறந்த ஒரு அறிவாளி, சிறந்த ஒரு துறை சார்ந்த நிபுண நிபுணத்துவம் பெற்றவர் என்பதாக அந்த தத்தார் மஜாலிஸ் என்ற அந்த பேரறிஞர் அவருடைய சஞ்சிகையிலே எழுதியிருக்கிறார். ஏன் சகோதரர்களே, இவர் ஒரு துறையை மாத்திரமா காட்டி தந்தார் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னமா புஇஸ்து முஅல்லிமன், இன்னமா புஇஸ்து முஅல்லிமன். ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்திற்கு ஒரு அறிவாளியாகத்தான் நான் அனுப்பியிருக்கிறேன் என்ற கருத்துப்பட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டினார். எனவே அன்பான சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அறிவாளி, ஓர் துறை சார்ந்தவர். வைத்தியத்துறை வேணுமா அன்பான சகோதரர்களே? நீதித்துறை வேண்டுமா? ஆசிரியர் துறை வேண்டுமா? வைத்தியத்துறை எடுத்துக்கொண்டால் கிதாபு திப் என்பதாக மதரசாக்களிலே கற்றுக் கொடுப்பார்கள், மருத்துவத்துறை. அன்பான சகோதரர்களே, நீதித்துறை வேண்டுமா? ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய ஈரக்கொழுந்து ஃபாத்திமாவாக இருந்தாலும் கையை நான் வெட்டுவேன் என்பதாக சொன்னார்களே ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் சகோதரர்களே, துறை சார்ந்தவர், துறை சார்ந்த விடயங்களை எமக்கு கற்க வேண்டும் என்பதாக ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்திருக்கிறார்கள். தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா. ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதனுக்கும், முஸ்லிமான ஆணா இருக்கலாம், முஸ்லிமாக பெண்ணா இருக்கலாம், ஒவ்வொரு ஒவ்வொரு தனி நபருக்கும் படிப்பது ஃபர்து, ஒரு விடயத்தை அறிவது ஃபர்து. இதைத்தான் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சந்ததியில் இருந்து எதிர்பார்த்த விடயம், இதைத்தான் எதிர்பார்த்தார்கள். எனவே அன்பான சகோதரர்களே, ஒரு கணம் சிந்திப்போம். நல்ல துறை சார்ந்த நிபு நிபுணத்துவம் பெற்ற மனிதர்கள் நாம் உருவாக வேண்டும். ஏதாவது ஒரு விடயமாக இருந்தாலும் கற்கக்கூடிய, தேடக்கூடிய பண்பாடல் மிக்கவர்களாக நானும் நீங்களும் மாற வேண்டும். இதைத்தான் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அவர்களினுடைய இந்த வரலாறு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய அந்த விடயங்கள் ஒவ்வொரு வருடத்தினுடைய இறுதியிலும் இதைத்தான் பேசுகிறது. எனவே அன்பான சகோதரர்களே, பேசின விடயங்கள் அனைத்தையும் நல்ல முறையிலே கேட்டு இஹ்லாஸோடு அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எம் அனைவருக்கும் நசீப நசீபாக்குவானாக. யா அல்லாஹ், எங்களுடைய தாய் தந்தையர்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயா. யா அல்லாஹ், எங்களுடைய இந்த ஊர் மக்களை கபூல் செய்து கொள்வாயா. யா அல்லாஹ், நாட்டிலே முஸ்லீம்கள் யா அல்லாஹ் ஒரு விதத்திலே உலகளாவிய முஸ்லீம்கள் நாங்கள் நசிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். யா அல்லாஹ், எங்களுக்கு நல்ல விடிவு காலத்தை தந்தருள்வாயாக. வ ஆஹிர தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.